சில வருடங்களுக்கு முன்னாடி எங்க வீட்டு ஃபேமிலி ஆல்பமை ஒரு நாள் திருப்பி பார்த்துட்டு இருந்தேன். அப்படி நான் பார்த்துட்டு இருக்கும் போது எங்க அம்மா கிட்ட ஒரு கேள்வியை கேட்டேன். அம்மா, நம்ம ஃபேமிலி போட்டோலயே உனக்கு பிடிச்ச போட்டோ எதுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என் ரெண்டு குழந்தைங்களோட பர்த்டே போட்டோஸ் தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. ஏமான்னு கேட்டதற்கு, டேய் இப்பெல்லாம் தீபாவளி பொங்கல் போன்ற பண்டிகை நாட்கள்ல கூட சொந்தக்காரங்களா ஒண்ணு கூட்டுறது இல்லடா, ஆனா அதே உங்களோட பிறந்த நாளுக்கு ஒரு முக்கியமான ஈவெண்ட்டுக்கு எப்படி சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் கூடுவாங்களோ அந்த மாதிரி ஜனங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏதோ காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி பிறந்த நாளுக்கு வருவாங்க. தூரத்து உறவுகள் கூட வருவாங்க, பழைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, கொலீக்ஸ் வருவாங்க, பெரியவங்க வந்து என் குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த போட்டோஸ்லாம் பாரு, அந்த நாளோட மகிழ்ச்சி அந்த போட்டோஸ்ல தெரியும். அதனாலதான் உனக்கு ஆறாவது ஏழாவது நீ படிக்கும் போது கூட சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு கேக் வெட்டணும் அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. உண்மைதான் இல்ல, நம்ம குழந்தைங்களோட பிறந்த நாளை விட நமக்கு எது சந்தோஷமா இருக்கும்? அதனாலதான் கேக் வெட்டி கொண்டாடுறது ஆங்கிலேயர்களோட கல்ச்சரா இருந்தாலும் அதை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அந்த நாளே ஒரு மகிழ்ச்சியான நாளா தான் இருக்கும். அந்த நாளோட மெமரிஸ திரும்பி பார்க்கும் போது கூட மகிழ்ச்சியான நாளா தான் இருக்கும். இதே போலதான் மன்வியோட பெற்றோர்களும் நினைச்சாங்க. தன்னோட பத்து வயசு பெண் குழந்தையோட பிறந்த நாளை சிறப்பா கொண்டாடணும்னு நினைச்சாங்க. ஆனா அப்ப அந்த குழந்தையோட பெற்றோர்களுக்கு தெரியாது, இவங்க எல்லாருக்கும் சந்தோஷத்தையும் கொண்டாட்டத்தையும் தரப்போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்த அதே நாள் தான் அவங்க வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத சோகத்தை தரப்போகுதுன்னு, டெத், இறப்ப தரப்போகுதுன்னு. என்ன ப்ரோ, பிறந்த நாள் கொண்டாடி ஒரு பத்து வயசு பெண் குழந்தை இறந்துருச்சா? அப்படி என்ன ப்ரோ அந்த செலிப்ரேஷன்ல பண்ணாங்க? ஏதாவது ஆபத்தான விஷயங்களை ட்ரை பண்ணாங்களா? இல்ல இப்ப இந்த ஸ்மோக் பிஸ்கெட்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கே, இந்த லிக்விட் நைட்ரஜன் போன்ற ஆபத்தான பொருட்கள்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கே, அந்த மாதிரி ஏதாவது குழந்தைக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீடுகள்ல எப்படி சாதாரண கேக் வெட்டி கொண்டாடுவோமோ அந்த மாதிரி தான் மன்வியோட வீட்லயும் அந்த குழந்தையோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. அப்ப எப்படிதான் ப்ரோ அந்த குழந்தை இறந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த குழந்தையோட இறப்பை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான வரலாற தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த இஷ்யூல இருக்க சீரியஸ்னஸ் நமக்கு புரியும். அது மட்டும் இல்ல, இந்த வழக்க ஒரு வீடியோ பதிவா போடுறதுக்குமே ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தோட முக்கியத்துவமும் இந்த வரலாறு மூலமா தான் உங்களுக்கே புரிய வரும். அண்ட் கவலைப்படாதீங்க, ரொம்ப பிளேடு எல்லாம் போற்ற மாட்டேன். ஏன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வரலாறு இது. கான்ஸ்டன்டின் ஃபால்பர்க் இவர் ஒரு ரஷ்யன் கெமிஸ்ட். இவர் என்னதான் ரஷ்யன் கெமிஸ்டா இருந்தாலும் அமெரிக்கால தான் இவர் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகள்ல ஹெச் டபிள்யூ பெரோட்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. எங்க இருந்துச்சுன்னா அமெரிக்காவோட மேரிலாண்ட் ஸ்டேட்ல இருக்க பால்டிமோர் என்ற நகரத்துல தான் இருந்துச்சு. இந்த கம்பெனியோட வேலை என்னன்னா வெளிநாடுகள்ல இருந்து சர்க்கரையை இம்போர்ட் பண்ணி அமெரிக்கால விநியோகம் பண்றது தான் இந்த கம்பெனியோட வேலை. அந்த சமயத்துல அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வெளிநாட்டுல இருந்து சர்க்கரையை இம்போர்ட் பண்றதுனால நீங்க இம்போர்ட் பண்ற சர்க்கரை சுத்தமானதா தான் இருக்குதான்னு நீங்க டெஸ்ட் எடுத்து சொல்லணும்னு சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்கால இருக்க முக்காவாசி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் சர்க்கரையை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த சர்க்கரை வெளிநாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்ணப்படுறதுனால அதோட தூய்மை தன்மையை நீங்க ப்ராப்பரா செக் பண்ணி சொல்லி தான் ஆகணும்னு சொல்றாங்க. இந்த சர்க்கரையோட தூய்மை தன்மையை செக் பண்றதுக்காக அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட நபர் தான் கான்ஸ்டன்டைன் ஃபால்பர்க். சரி, இந்த சர்க்கரையோட தூய்மை தன்மையை செக் பண்ணோம்னா ஃபால்பர்க்கு ஒரு பெரிய லேப் செட்டப் தேவைப்பட்டது. பால்டிமோர்ல அந்த ஊர்ல இருக்க பெரிய ரிசர்ச் யூனிவர்சிட்டி எதுனா ஜான் ஹாப்கின்ஸ் தான். ஜான் ஹாப்கின்ஸ் ஒரு பிரைவேட் ரிசர்ச் யூனிவர்சிட்டி. In fact இதுதான் அமெரிக்காவோட ஃபர்ஸ்ட் ரிசர்ச் யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டியில இருந்து மட்டும் எக்கச்சக்க பேட்டன்ஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. சோ இந்த யூனிவர்சிட்டியில இருக்க ஒரு லேபை ஃபால்பர்க் ஒர்க் பண்றதுக்காக அசைன் பண்றாங்க. இந்த லேப்ல இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணவர் யாருன்னா இரா ரெம்சன் அப்படின்ற ஒரு அமெரிக்கன் கெமிஸ்ட். இரா ரெம்சன் ஜான் ஹாப்கின்ஸோட ஒரு முக்கியமான ப்ரொஃபசர். அவர் மட்டுமே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சுக்கும் மேல பேட்டன்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு. தற்போதைக்கு அவர் என்ன ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாருன்னா தார்கோல் இருக்குல்ல, அதை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம ரோட்ல எல்லாம் போடுவோமே அந்த தார் தான். அந்த சமயங்கள்ல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகள்ல தாருக்கு நிறைய டிமாண்ட் இருந்துச்சு. ஏன்னா தாரை பயன்படுத்தி ரோடு போட்டாங்க, ரயில்வேஸ்ல யூஸ் பண்ணாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்ல யூஸ் பண்ணாங்க, என் பெயிண்ட் கூட தயாரிச்சாங்க. இந்த மாதிரி தாரோட பை ப்ராடக்ட்ஸை வச்சு நிறைய பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுனால நிறைய கெமிஸ்ட் தாரை ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை வச்சு இன்னும் என்னென்ன மனிதனுக்கு தேவையான பை ப்ராடக்ட்ஸ்லாம் கண்டுபிடிக்கலான்றத ஆராய்ஞ்சிட்டு இருந்தாங்க. அதே தான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகள்ல இரா ரெம்சனும் பண்ணிட்டு இருந்தாரு. சோ இந்த சூழல்ல தான் ஃபால்பர்க் அவரோட லேப்ல வேலை செய்ய வராரு. அப்படியே சில ஆண்டுகள் ஓடுது. ஃபால்பர்க் அவர் வந்த வேலையை முடிச்சிடுறாரு. இந்த கம்பெனி சர்க்கரையோட பியூரிட்டி டெஸ்ட் எல்லாம் பண்ணி முடிச்சிடுறாரு. அவரோட வேலை முடிஞ்ச பிறகும் இரா ரெம்சன் இருக்க அதே லேப்லயே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா ஒத்து போக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேருமே கெமிஸ்ட் தான். சோ ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த தாரோட பை ப்ராடக்ட்ஸ்ல ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழல்ல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் ஜூன் மாசம் என்ன நடக்குதுன்னா, ஃபால்பர்க் அவரோட வேலையெல்லாம் லேப்ல முடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவர் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, அவர் சாப்பிட்ட ரோல் ரொம்ப இனிப்பா இருக்கு. ஆனா மத்தவங்க யாருக்குமே அந்த ரோல் இனிப்பா தெரியல. உண்மையை சொல்லணும்னா இவர் தொடுற உணவுப் பொருள் மட்டும் பயங்கர இனிப்பா இருக்கு. உடனே ஃபால்பர்க் என்ன பண்றாரு, அவரோட விரல்களையும் டேஸ்ட் பண்ணி பாக்குறாரு. அவரோட விரல்களும் பயங்கர இனிப்பா இருக்கு. அப்ப அவருக்கு புரிஞ்சிருச்சு, அவரோட விரல்கள்ல இருந்து தான் அந்த இனிப்பு வந்திருக்கு. இன்ஃபேக்ட் ஃபால்பர்க்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அவர் வேலையை முடிச்ச உடனே நல்லா கை கழுவிட்டு தான் லேபை விட்டு வெளியே வந்தாரு. இது அவரோட யூஸ்வல் ப்ரொசீஜர் தான். எப்பவுமே கெமிஸ்ட்ரி லேப்ல வேலையை முடிச்ச உடனே நல்லா கை கழுவிட்டு தான் வீட்டுக்கு வருவாரு. ஏன்னா அவர் ஒர்க் பண்றது எல்லாமே கெமிக்கல்ஸ். அதை அவர் தெரியாதனமா சாப்பிட்டாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால எப்பவுமே நல்லா கை கழுவுறத ஒரு ஹேபிட்டா தான் ஃபால்பர்க் வச்சிருந்தாரு. ஆனா அதையும் தாண்டி அவரோட விரல்கள்ல இனிப்பு தெரியுது. அடுத்த நாள் ஃபால்பர்க் என்ன பண்றாருன்னா, அவர் லேபுக்கு போன பிறகு அவர் நேற்றைய தினம் பயன்படுத்தின ஒவ்வொரு கெமிக்கலையும் ஒவ்வொரு கெமிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் பிப்பெட்டு, பீக்கரு, டெஸ்ட் டியூப்னு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் கெமிக்கல்ஸையும் டேஸ்ட் பண்ணி பாக்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமா டேஸ்ட் பண்ணி பாக்குறாரு. அதன் மூலமா எதுல இருந்து இந்த சுவை வந்ததுன்ற சோர்ஸையும் கண்டுபிடிச்சிடறாரு. அது என்னன்னா சல்பர் பென்சாயிக் ஆசிடையும் பாஸ்பரஸ் குளோரைடையும் அமோனியாவையும் கொதிக்க வைக்கும் போது அவருக்கு கிடைச்ச பென்சாயிக் சல்பமைடோட சுவை தான் எவ்வளவு இனிப்பா இருக்குன்றத கண்டுபிடிச்சிடுறாரு. இது அவரு இரா ரம்சன் கிட்டயும் சொல்றாரு. அடுத்த ஒரு வருஷத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இத பத்தி ஒரு ஆர்டிகல் கூட எழுதுறாங்க. இந்த கெமிக்கலுக்கு சாக்ரின்ற பேரை வைக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த லேபை விட்டு வெளியே போன பிறகு ஃபால்பர்க் என்ன பண்றாருன்னா நைசா இரா ரம்சனுக்கு தெரியாம ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் வருடம் அவரோட பேர்ல இந்த சாக்ரினோட பிரிப்பரேஷனை பேட்டன் பண்ணிடுறாரு. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து தான் இந்த லேப்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த சமயத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருள் தான் இது. ஆனா ஃபால்பர்க் உஷாரா என்ன பண்றாரு, அவரோட பேர்ல மட்டும் பேட்டன்ட் வாங்கிடுறாரு. பேட்டன்ட் வாங்கிட்டு நியூயார்க் சிட்டிக்கு போய் ஒரு கடையை திறக்கிறாரு. அங்க சாக்ரினை தயாரிச்சு விற்க ஆரம்பிக்கிறாரு. சாக்ரின் சாக்ரினோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா சர்க்கரையை விட முன்னூறுல இருந்து எழுநூறு மடங்கு சாக்ரின் இனிப்பா இருக்கும். இதனாலேயே இந்த ஒரு காரணத்துக்காகவே இவரோட கடையில இருந்து சாக்ரின் எக்கச்சக்கமா விற்க ஆரம்பிச்சது. சாக்ரின் சர்க்கரையை விட முன்னூறு மடங்கு சுவையா இருக்கிறதுனால, ஸ்வீட்டா இருக்கிறதுனால ஏன் ப்ரோ வியாபாரிகள் சாக்ரினை வாங்கணும்னு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, ஒரு சாதாரண ஹோட்டல் இருக்கு, வெஜ் ஹோட்டல் இருக்கு. அங்க தினமும் மத்தியானம் மீல்ஸ் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு பத்து கிலோ கேசரியாவது இந்த மீல்ஸ்ல வைக்க அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு வச்சுப்போம். இப்ப இந்த பத்து கிலோ ரவா கேசரியை உருவாக்க ஹோட்டல் நிர்வாகிகளுக்கு அஞ்சு கிலோ சர்க்கரை தேவை. இதெல்லாம் உதாரணம் தாங்க, எனக்கு ரவா கேசரி எல்லாம் பண்ண தெரியாது, அளவும் தெரியாது, சும்மா எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. சோ அப்ப அவங்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ சர்க்கரை தேவை. ஒரு கிலோ சர்க்கரையோட விலை எவ்வளவு? ஐம்பது ரூபான்னு வச்சுப்போம். அப்ப அஞ்சு கிலோ சர்க்கரைனா ஒரு நாளைக்கு சர்க்கரைக்கு மட்டுமே அவங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய் செலவு பண்றாங்க. ஒரு மாசத்துக்கு இருநூத்தி ஐம்பது இன்ட்டு முப்பது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றாங்க. இப்ப இதே ஹோட்டல் ஓனர் சர்க்கரைக்கு பதிலா சாக்கரைனை ரீப்ளேஸ் பண்ணா என்ன தெரியுமாங்க ஆகும்? ஒரு நாளைக்கு அவருக்கு அஞ்சு கிலோ சர்க்கரை தேவையில்ல, சர்க்கரை மாதிரி முன்னூறு மடங்கு சுவை தர சாக்கரைனை அவர் பயன்படுத்தினார்னா அஞ்சு கிலோ டிவைடட் பை முன்னூறு அவருக்கு பதினாறே கிராம் சாக்கரின் மட்டும்தான் தேவைப்படும் அதே ரவா கேசரியை உருவாக்க. சப்போஸ் அவரு நானூறு மடங்கு சுவை தர சாக்கரினை பயன்படுத்தினார்னா அவருக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம் சாக்கரின் தான் தேவைப்படும் அதே பத்து கிலோ ரவா கேசரியை உருவாக்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு கிலோ சர்க்கரையோட விலை ஐம்பது ரூபாய். நான் சர்க்கரையை விட பத்து மடங்கு விலை அதிகமா சாக்கரினை வித்தா கூட சாக்கரினை வாங்க ஆளுங்க இருப்பாங்க. பத்து மடங்கு எதுக்குங்க, நூறு மடங்கு விலை அதிகமா வித்தா கூட வாங்க ஆளுங்க இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிலோ சர்க்கரையோட விலை எவ்வளோ? ஐம்பது ரூபாவா? இதே பத்து கிராம் சர்க்கரையோட விலை ஐம்பது ரூபான்னு வச்சுப்போம், உதாரணம் தான். இப்ப அதே ஹோட்டல் முதலாளி தினமும் சர்க்கரைக்கு எவ்வளவு செலவு பண்ணுவாரு? இருநூத்தி ஐம்பது ரூபாய் செலவு பண்ணுவாரு அஞ்சு கிலோக்கு. இதே சாக்கரைன்னா பதினாறு கிராம் செலவு பண்ணா போதும், லீஸ்ட் சொல்றேன். அப்படின்னா பத்து கிராம் ஐம்பது ரூபான்னு வித்தா கூட எண்பது ரூபாய் செலவுலயே அவரோட கேசரி ரெடி ஆயிரும். அப்படின்னா ஒரு நாளைக்கு நூத்தி எழுபது ரூபாய் சேவ் பண்ணுவாரு அந்த முதலாளி. அதே ஒரு மாசத்துக்கு ஐயாயிரத்தி நூறு ரூபாய் சேவ் பண்ணுவாரு. இதனாலதான் சாக்கரின் பிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சது. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்காவோட உணவு பொருட்கள்ல நிறைய இனிப்பு தேவைப்பட்டது. அண்ட் இந்த சமயத்துல எல்லாம் கேண்ட் கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சோ எல்லாரும் ஃபால்பர்கை தேடி வர ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா அந்த சமயத்துல எல்லாம் ஒரு நாளைக்கு ஃபால்பர்க் அஞ்சு கிலோ சாக்கரினை உருவாக்குனாரு, which is equal to ஆயிரத்தி ஐநூறு கிலோ சர்க்கரை. அந்த காலத்துல சாக்கரினை வச்சு ஒரு மிகப்பெரிய பணக்காரனா ஃபால்பர்க் மாறிட்டாரு. இன்ஃபேக்ட் ஃபால்பர்க் இப்படி மாறினது, பணக்காரரா மாறினது இராரம்சனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அவரோட பர்மிஷன் இல்லாம அவர் மட்டுமே அந்த சாக்கரினோட பேட்டன் ரைட்ஸ் மொத்தமும் வாங்கிட்டாரு. இதனால இராரம்சனுக்கு ஃபால்பர்க் மேல சமகாண்டு. நிறைய இடங்கள்ல அவர் ஃபால்பர்கை திட்டியே பேசியிருக்காரு. அது ஒரு தனி பஞ்சாயத்து, தனி கதை. சரி, இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச கதை என்ன? சாக்கரினை வித்து ஃபால்பர்க் பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. அமெரிக்காவோட எல்லா இடங்கள்லயும் எல்லா கடைகள்லயும் சாக்கரினை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழல்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருடம் Theodore Roosevelt Pure Drug and Food ஆக்டுக்கு sign போடுறாரு. இந்த ஆக்டுக்கு கீழே எஃப்டிஏ நிறைய ஃபுட் அண்ட் ட்ரக் ப்ராடக்ட்ஸை அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, இன்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க கண்ணில் பட்ட ஒரு ஐட்டம் தான் சாக்கரின். எஃப்டிஏக்கு சாக்கரினை பத்தி தெரிஞ்ச உடனே பயங்கர அதிர்ச்சியா இருந்தது. எப்படா ரோடு போடுற தார்ல இருந்து தயாரிச்ச ஒரு பொருளை நம்ம சாப்பாடுல கலந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம், அண்ட் அந்த தார் அவங்களோட உணவுல இருக்குன்னு அந்த உணவை சாப்பிடுற மக்களுக்கே தெரியாது. இந்த உணவை சாப்பிடுற மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சர்க்கரையை கலந்துதான் இந்த இனிப்பான உணவை தயாரிச்சதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த உணவுல கலக்கப்பட்டது சர்க்கரை இல்ல, தார், ரோட்டுக்கு போடுற தார்ல இருந்து தயாரிச்ச ஒரு பொருள் அப்படின்னு அதிர்ச்சி அடைய ஆரம்பிக்கிறாங்க. ஹார்வே வில்லி, இவர் தான் எஃப்டிஏ பியூரோ ஆஃப் கெமிஸ்ட்ரியோட டைரக்டர். இவர் இமீடியட்டா அமெரிக்காவோட பிரசிடென்ட் தியோடர் ரூஸ்வெல்ட்டுக்கு இதை பத்தி இன்ஃபார்ம் பண்றாரு. இவர் பிரசிடென்ட் கிட்ட என்ன சொல்றாருன்னா, ஒரு வேல்யூபிளான ப்ராடக்டோட இல்லீகல் சப்ஸ்டிடியூஷன் இது. சுகருக்கான சாப்பிட்டவங்க எல்லாம் அதுல சர்க்கரை இருக்குன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க, அதுல ரோடு போடுற தார் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. இதற்கு தியோடர் ரூஸ்வெல்ட் என்ன சொல்றாருன்னா, நானே சாக்கரினை சாப்பிடுறவன் தான்ப்பா, எனக்கு சாக்கரின் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் சாக்கரின் உடலுக்கு அபாயமானதுன்னு சொல்றாங்களோ அவங்கெல்லாம் ஒரு முட்டாள்னு சொல்லிடுறாரு. ரூஸ்வெல்ட்டுக்கும் ஹார்வே வில்லிக்கும் அந்த காலத்துல இருந்த பஞ்சாயத்துனாலேயே ஹார்வே வில்லியோட கரியர் அடிபட ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு எஃப்டிஏ என்ன அறிவிச்சாங்கன்னா, சாக்கரின் ஹார்ம்ஃபுல்லே இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இதற்கு பிறகுதான் வேர்ல்டு வார் ஒன் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வேர்ல்டு வார் ஒன் வருது. அப்ப அமெரிக்காவுக்கு சர்க்கரையை இம்போர்ட் பண்றது ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால அமெரிக்க வியாபாரிகள் எல்லாருமே இன்னும் அதிகமா சாக்கரினை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் சாக்கரினை பத்தி தெரியாதவங்க கூட சாக்கரினை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா, வேர்ல்டு வார் ஒன் முடிஞ்ச பிறகு கூட இந்த வியாபாரிகள் சாக்கரினை கைவிட விரும்பல. ஏன்னா சாக்கரின் தான் அவங்களுக்கு லாபத்தை அள்ளி தருது. சக்கரை மாதிரியே இனிப்பா இருக்கு, குறைஞ்ச விலை, நிறைய வாங்கணும்ன்ற அவசியமும் இல்ல, மக்களுக்கும் அது தெரிய போறது இல்ல. இதை விட பெருசா வேற என்ன வேணும்? இப்படியே ஒரு பக்கம் உணவு வியாபாரிகள் சாக்கரினை வச்சு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்து டயட்டை பத்தின அறிவுரைகள் மீடியாஸ் மூலமாவும் பிரபலமான செலிபிரிட்டிஸ் மூலமாவும் மக்களுக்கு பரப்புரை செய்யப்பட்டது. இந்த பரப்புரையில எந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட மீடியாவும் செலிபிரிட்டிஸும் எடுத்தாங்கன்னா, குண்டா இருந்தா அசிங்கம், குண்டா இருக்கவங்க எல்லாம் அன்ஹெல்த்தியான பீப்புள் அப்படின்ற ஒரு பரப்புரைய அதிகமா பரப்ப ஆரம்பிச்சாங்க. சோ இந்த பரப்புரைய பயன்படுத்திக்கிட்ட வியாபாரிகள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த ஐடியாவை வச்சு சாக்ரினை மார்க்கெட் பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா சாக்ரின் ஒரு பியூர் கெமிக்கல், அதுல விட்டமின்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், புரோட்டீன்ஸ்னு எதுவுமே கிடையாது. சர்க்கரை எடுத்தீங்கன்னா அதுல கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. இதே சாக்ரின் சாப்பிட்டீங்கன்னா அதுல கார்போஹைட்ரேட்ஸ் கிடையாது. அப்போ டயட்டை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜீரோ கேலரி சுகரை எடுத்துக்கோங்கன்னு சாக்ரினை டப்பாலையும் சாஷேஸ்லயும் அடிச்சு விற்க ஆரம்பிச்சாங்க. பவுடர் ஃபார்மேட்லயும் டேப்லெட் ஃபார்மேட்லயும் விற்க ஆரம்பிச்சாங்க. அதாவது உங்களுக்கு இனிப்பான காஃபியை குடிக்கணுமா, அதே சமயத்துல காஃபி மூலமா கிடைக்கிற கேலரிஸ் வேணாமா, இந்த ஜீரோ கேலரி சுகரை எடுத்து போடுங்க, உங்களுக்கு இனிப்பான காஃபி கிடைக்கும், அதே சமயம் உங்க உடம்புல கேலரிஸ் ஏறாது அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய மக்கள் கிட்ட சாக்ரினை டைரக்டாவே விற்க ஆரம்பிச்சாங்க. அதோட பேரு சாக்ரின்னு சொல்ல மாட்டாங்க, அதற்கு பதிலா அதற்கு ஒரு பிராண்ட் நேம் கொடுப்பாங்க, ஜீரோ கேலரி சுகர்னு சொல்லுவாங்க. உங்க தலையில சாக்ரினை கட்டுவாங்க. இந்த சாக்ரின் அமெரிக்கால ஹிட் ஆனதுனால உலகம் முழுக்கவும் பரவ ஆரம்பிச்சது. இந்த சூழல்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எஃப் டி ஏ பண்ண ஒரு ரிசர்ச் பேப்பர் எல்லாரையும் அதிர வச்சது. அது என்னன்னா, சாக்ரின் கலந்த உணவுப் பொருட்களை லேப் ராட்ஸுக்கு கொடுத்திருக்காங்க. அதுல நிறைய லேப் ராட்ஸுக்கு பிளாடர் கேன்சர் வந்திருக்கு. சோ இந்த ரிசர்ச்னால சாக்ரின் பேன் பண்ற அளவுக்கு போச்சு. ஆனா இந்த தீர்ப்பை பெரிய பெரிய முதலாளிகள் எதிர்த்ததுனால சாக்ரினோட பேனை மறுபடியும் தூக்கிட்டாங்க. என்னதான் பேனை தூக்கினாலும் இந்த சிகரெட் பொட்டியில எல்லாம் ஒரு வார்னிங் வாக்கியம் எழுதப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு வார்னிங் லேபிள கொடுக்கணும்ன்றத ரூலா கொண்டு வந்தாங்க. இந்த வார்னிங் லேபிள் என்னவா இருக்கும்னா, இந்த ப்ராடக்ட்டை பயன்படுத்துறது உங்களோட உடலுக்கு ஹசார்டஸா இருக்கலாம், ஆபத்தானதா கூட இருக்கலாம். ஏன்னா இந்த ப்ராடக்ட்டை சாப்பிட்ட நிறைய லேப் அனிமல்ஸ்க்கு கேன்சர் வந்திருக்கு. இதுதான் இந்த வார்னிங் லேபிள். இது சாக்ரின் பயன்படுத்துற ப்ராடக்ட்ஸ்ல கண்டிப்பா இருக்கணும்னு சொன்னாங்க. இதையும் பெரிய பெரிய முதலாளிகள் விடுவாங்களா? அதனால என்ன நடக்குது, இன்னொரு ரிசர்ச்ல, வேற ஒரு ரிசர்ச்ல சாக்ரின் எலிகளுக்கு தான் ஆபத்து, மனிதர்களுக்கு ஆபத்து இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிடுறாங்க. அதனால அந்த லேபிளும் ரிமூவ் பண்ணப்பட்டது. சாக்ரினுக்கு அமெரிக்கால எந்த பேனும்லாம் இல்ல, இந்தியாலையும் எந்த பேனும்லாம் இல்ல. தாராளமா சாக்ரினை யார் வேணா பயன்படுத்தலாம். ஆனா சாக்ரினை பத்தி டபிள்யூ ஹெச் ஓ என்ன சொல்லுதுன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுதுன்னா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாக்ரின்னால உங்களோட எடை, உங்களோட டயட் எப்பவுமே மெயின்டைன் ஆகாது. ஏன் தெரியுமா? சாக்ரின் உங்களோட பிரெயினை கன்ஃபியூஸ் பண்ணுமா. யூஸ்வலாவே நீங்க ஒரு இனிப்பான உணவுப் பொருளை நாக்குல தொட்டீங்கன்னா பிரெயின் உடனே என்ன நினைச்சுக்குமா, அதிகமான கார்போஹைட்ரேட்ஸ் உடைய ஒரு உணவுப் பொருள் வயிற்றுக்கு வருதுன்றத புரிஞ்சுக்குமா. அதுக்கேத்த மாதிரி பிரெயின் என்ன பண்ணும், அந்த பர்சனோட ஹங்கரை கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா அந்த பர்சனுக்கு அதிக எனர்ஜி கிடைக்க போகுது. இதே சாக்ரின் சுகருக்கு பதிலா பயன்படுத்தப்படும் போது என்ன நடக்குதுன்னா, இனிப்பான உணவுப் பொருள் வயிற்றுக்குள்ள போதான், ஆனா பிரெயின் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கான எனர்ஜி உடலுக்கு கிடைக்காதான். இதனால பிரெயினே என்ன ஆயிடுமா, கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிருமா. தொடர்ந்து சாக்ரின் உணவுப் பொருட்களை எடுக்க எடுக்க பிரெயின் என்ன பண்ணுமா, அதிகமான எனர்ஜி உடைய உணவுப் பொருட்களை கன்சியூம் பண்ணாதான் நம்மோட ஹங்கர் சிஸ்டத்தை சுவிட்ச் ஆஃப் பண்ணுமா, டர்ன் ஆஃப் பண்ணுமா. அது வரைக்கும் நமக்கு பசிச்சுக்கிட்டே இருக்குமா. இதனாலேயே நம்ம அதிக உணவுப் பொருளை எடுத்துப்போமா. இன்ஃபேக்ட் W H O என்ன சொல்லுதுன்னா, நீங்க இந்த ஜீரோ கேலரி சுகர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டைப் டூ டயபெட்டிஸ் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்காம். அதாவது யோசிச்சு பாருங்களேன், சக்கரை வியாதி வரக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் இந்த ஜீரோ கேலரி சுகரே எடுத்துக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா அது பயன்படுத்தினாதான் சக்கரை வியாதியே வருமா, டைப் டூ டயபெட்டிஸே வருமா அப்படின்னு நான் சொல்லுங்க, W H O சொல்லுது. இப்போ உங்களுக்கு சாக்கரினை பத்தி ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். மார்ச் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு தான் மன்மீன்ற அந்த குழந்தையோட பிறந்த நாள். இந்த குழந்தை எங்க வசிக்குதுன்னா பட்டியாலால வசிக்குது. ஆஸ் யூஷுவல் கேக் வெட்டி இந்த குழந்தையோட பிறந்த நாளை அவங்களோட பெற்றோர்கள் கொண்டாடுறாங்க. இந்த ஈவெண்ட்ல கலந்துகிட்ட எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாம போகுது. முக்கியமா அந்த குழந்தையோட உடல்நிலை ரொம்ப மோசமான நிலைக்கு போகுது. கேக் சாப்பிட்ட சில நிமிடங்கள்லயே அந்த குழந்தை வாந்தி எடுக்க ஆரம்பிக்குது. ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பலன் அளிக்காம இறந்தும் போது ஒன்ஸ் அந்த குழந்தை இறந்து போன பிறகு போலீஸ் இந்த கேஸை சீரியஸா எடுத்துக்கிறாங்க. இந்த கேக் சப்ளையரை அரெஸ்ட் பண்றாங்க. கேக் சாம்பிள்ஸை எடுத்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க. இந்த கேக் அனலைஸ் பண்ண ரிசல்ட்ஸ் ஏப்ரல் மாசம் இறுதியில வருது. இந்த ரிசல்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த குழந்தை சாப்பிட்ட கேக்ல சாக்ரின் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமா இருக்காம். ஆக்சுவலா இந்த வழக்கை பத்தி டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் சாக்ரின் சாப்பிட்டு டயபிட்டிஸ் வந்த பேஷண்ட் தான் ஓகே, ஆனா சாக்ரின் அதிக அளவுல இருந்து ஒருத்தர் இறந்தது இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேசஸ் ரிப்போர்ட் ஆனதே கிடையாது. அதனாலதான் இது வரைக்கும் சாக்ரினை பேன் பண்ணல. சோ எனக்கு என்ன தோணுதுன்னா, யூஸ்வலா சாக்ரினை லிக்விட்ல, அதாவது கூல் ட்ரிங்க்ஸ்ல கலக்கும் போது ஈஸியா அது கரைஞ்சிரும். ஆனா கேக் மாதிரியான பொருட்கள்ல அதை கலக்கும் போது அது அன்ஈவனா கலக்கப்படும். சோ அந்த குழந்தை சாப்பிட்ட பீஸ்ல அன்ஈவனா அதிக அளவிலான சாக்ரின் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா யோசிச்சு பாருங்களேன், அந்த குழந்தை சாப்பிட்ட பீஸ்ல ஒரு கிராம் சாக்ரின் இருந்தாலே அது முன்னூறு கிராம் சர்க்கரைக்கு சமம். பத்து கிராம் இருந்தா மூணு கிலோ சர்க்கரைக்கு சமம். இதுதான் இங்க பிரச்சனை. இந்த I feel video make பண்ணதற்கான முக்கியமான காரணமே என்னன்னா, என்னதான் saccharin is not harmful to human நிறைய ரிசர்ச் பண்ணி சில ப்ரூஃப் எல்லாம் கொடுத்தாலும் இன்னும் நிறைய சயின்டிஸ்ட் ஆக்சுவலா சாக்கரினை நம்புறது இல்ல. சாக்கரின் இருக்க உணவுப் பொருட்களை எடுத்துக்காதீங்கன்னு தான் சொல்றாங்க. அந்த பட்சத்துல ஒரு காமன் மேனா எனக்கு சாக்கரின் எந்த உணவுப் பொருள்ல இருக்கு எந்த உணவுப் பொருள்ல இல்லைன்றது தெரியணும். சோ ஃபுட் இண்டஸ்ட்ரியில எந்த ஃபுட்டா இருக்கட்டும், சின்ன பேக்கரி ஷாப்பா கூட இருக்கட்டும், இதுல சாக்கரின் பயன்படுத்திருக்காங்கன்றத லேபிள் ஒட்டணும். அது சட்டமாக்கப்படணும். ஏன்னா கூல் ட்ரிங்க்ஸ்க்கு பின்னாடி கூட இன்கிரீடியன்ஸ் இருக்குங்க. எனக்கு எளிமையா ஆக்சஸ் இருக்க உணவுப் பொருட்கள்ல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. சோ கண்டிப்பா ஒரு கடையில சாக்கரின் பயன்படுத்துறாங்கன்னா அவங்களோட ஃபுட் பேக்கேஜஸ்ல லேபிள் ஒட்டி இருக்கணும், அது சட்டமாக்கப்படணும். ஏன்னா நான் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன்றது எனக்கு தெரியணும், அது என்னோட உரிமையா பாக்குறேன். அண்ட் தயவு செஞ்சு ஜீரோ கேலரி சுகர்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அதை பத்தி தேடி பாருங்க, படிச்சு பாருங்க. அப்படியும் உங்களுக்கு ஓகேனா தாராளமா பயன்படுத்திக்கோங்க. ஆனா நான் பயன்படுத்த மாட்டேன். நான் வெல்லம், நாட்டு சர்க்கரை, என் சர்க்கரை கூட பயன்படுத்துவாங்க, வெள்ளை சர்க்கரை கூட பயன்படுத்துவாங்க. ஜீரோ கேலரி சுகர்லாம் பயன்படுத்த மாட்டேன். இது என்னோட கருத்து மட்டும்தான். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.